அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது, ஐப்பசி ஆறு அக்டோபர் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை, வளர்பிறை துவித்தியை திதி, விசாக நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாமயோகம், பாலவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் சொல்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. நம்ம வழக்கமாக இதை வந்து அறிவுறுத்தி கொண்டு இருக்கின்றோம், வலியுறுத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்த சந்திர தரிசனத்தை தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் அது பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். யாருக்கெல்லாம் எந்த விஷயம்லாம் வந்து நிறைவேறாமல் இருக்கிறதோ, திருப்தி இல்லாமல் இருக்கிறதோ, கவலையாக இருக்கிறதோ, அதெல்லாம் சரியாகும். அதாவது நம்ம எல்லாத்துக்குமே காரணம் மனசு தான். ஒருவேளை உடல் பலம் குறைவாக இருந்தாலும் கூட மனோபலம் கூட இருந்தால் நம்ம வந்து ஒன்றை வந்து அடைந்து விட முடியும். அப்படி அந்த மனதை வந்து பலப்படுத்தக்கூடியதாக இந்த சந்திர தரிசனம் இருக்கும். சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சந்திர தரிசனத்தை செய்யும்போது மனசுக்கு ஒரு குதூகலம் கிடைக்குது, ஒரு உற்சாகம் கிடைக்கிறது. நம்ம வந்து நிறைய ட்ரிப்பெல்லாம் போகிறோம் இல்லையா, டூரிசம், புது இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது அப்படியே மனசை கொள்ளை கொள்ளும்படியாக ஒரு ஒரு மலை பிரதேசத்தை பார்க்குறோம், அப்படியே ஒரு அருவியை நம்ம பார்க்குறோம், நிறைய தாவரங்கள் பூத்து அப்படியே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போல்லாம் நமக்கு மனசுக்கு வந்து ஒரு குதூகலம் கிடைக்கிறதுல. அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் சந்திர தரிசனத்தின் மூலமாக கிடைக்கும். அது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பிறகு ஆயுள கூட்டும், அழகை கொடுக்கும். அழகை கொடுக்கறதுக்கு எவ்வளவு அழகு சாதனங்களை வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடியதாக அந்த காலம் இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு பட்ஜெட் போடும்போது ஒரு மாதத்துக்கு அழகு சாதனங்களுக்குன்னே வந்து ஒரு தொகை வந்துடுறது அப்படின்ற அளவுக்கு வந்து நம்ம அழகுபடுத்தி கொள்வதற்காக நம்ம நிறைய பிரயத்தனம் பண்ணுறோம் இல்லையா. சந்திர தரிசனம் செய்யும்போது நம்மளால் அழகாக முடியும், லட்சணமாக நம்மளால் இருக்க முடியும். கலர்லாம் மாறி அப்படியே நிறம் வந்துருமா? அப்படி கிடையாது. அந்த ஒரு பார்க்கும்போது அந்த ஒரு ப்ளசண்ட்டான ஒரு லுக்கு அப்படின்ற விஷயம்லாம் கிடைக்கும். உள்முகத்தை உள்முகமாக அழகுபடுத்தும். அவ்வளோ பலன்லாம் இருக்குது. அந்த சந்திர தரிசனத்தை முறைப்படி செய்யலாம். அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அதை வந்து பலனை பார்த்துறீங்களோ அந்த அளவுக்கு செய்வீங்க. ஆரம்பிக்கும் போது என்ன செய்யலாம்னா, இன்றைய நாளில் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு சந்திரனை பாருங்கள். அந்த பிறை எப்போ வருதுன்னு காத்திருந்து பார்க்கணும். சட்டுன்னு வந்துடும், சட்டுன்னு போயிடும், கிடைக்கிறதே வந்து துர்லபமாக இருக்கும். அப்படிப்பட்ட சந்திர தரிசனம் மாதந்தோறும் இருக்கிறது. அது இன்றைய நாளில் வருது. அப்புறம் இது வந்து யமத்வித்தியைன்னு கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தீபாவளி பண்டிகையை கடந்து வந்திருக்கோம். தீபாவளி பண்டிகைன்னு சொல்கிறது அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள், அப்புறம் ரெண்டு நாள் கொண்டாடக்கூடியதாகவும் கூட ஐந்து நாள் பண்டிகையாக இருக்கிறது. திரையோதசியிலேயே தீபாவளி பண்டிகையை தொடங்குறதா தனத்ரயோதசி, தன்வந்திரி ஜெயந்தின்னு சொல்லி சதுர்த்தசி தான் அந்த நரக சதுர்த்தசி ஸ்நானம்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா. அதன் பிறகு அமாவாசை வந்து தீபாவளியோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியது. அந்த அமாவாசைக்குன்னு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் விசேஷமான சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும். அதற்கடுத்து நேற்றைக்கு பாடிமின்னு சொல்கிறது வந்து பிரதமைன்னு சொல்கிறோம் இல்லை, பலி பாடிமின்னு சொல்கிறது இன்றைக்கு யமத்வித்தியன்னு சொல்லி ஐந்து நாள் பண்டிகையாக இருக்கிறது. இன்றைய நாளில் அந்த யம தீபம்னு சொல்லி ஏற்றக்கூடியது. யம தீபம் வந்து குறிப்பிட்ட சில காலங்களில் ஏற்றக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாள்லையும் கூட அப்படி செய்யலாம். அப்படி செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறது. இது வந்து இன்றைய விசேஷம். அடுத்து இன்றைக்கான நவகிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. துளாராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் இன்றிரவு பத்து மணி அளவில் விருச்சிக ராசிக்கு பிரவேசமாகிறார். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை கொண்டு ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இன்றைய நாளில் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். எப்போ வரைக்கும்னா இரவு பத்து மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு எட்டாம் இடத்திற்கு போகிறார். அப்போ இரவு நேரம் பத்து மணியிலிருந்து உறங்கப் போகின்ற நேரத்திலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. அது வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். நாலு கிரக சேர்க்கை ஏழாம் இடத்துல, அதில் ஒருத்தர் வந்து ராசி அதிபதி. இந்த நாலு கிரகமும் குருவுடைய கேந்திரத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல பலன் தரக்கூடிய நாள். குறிப்பாக திருமண விஷயங்களுக்கு உகந்த நாள். அதற்கடுத்து மனமாகி கணவன் மனைவி சண்டை, அவங்க வந்து சமாதானத்திற்கே வந்து இறங்கி வரல. அப்போது ரெண்டு சைட்லேயும் இருக்கக்கூடிய பெரியவங்க இன்றைய நாள் அவங்கள உட்கார வச்சு பேச முற்படலாம். எதனாலன்னா ஏழாம் பாவத்தில் நாலு கிரகம் இருக்குது. அப்போ சுயஜாதகத்தில் தோஷம் இருந்ததுன்னு சொன்னால் அதனால தான் இந்த பிரச்சனை. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா வைரத்தை வைரத்தால் அறுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை வந்து தொலைத்த இடத்துலையே தேடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பு பண்ணவங்க தான் பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏழாம் இடத்துல இப்போ எத்தனை கிரகம் இருக்குது? ரெண்டாவது அந்த கிரகங்களுக்கு குருவுடைய தொடர்பு இருக்கிறது. குருவுடைய தொடர்பு இருந்தால் பரிகாரம் கிடைக்கும். அவங்கள பரிகாரங்கள் செய்ய சொல்லுவோம். எப்படி கிடைக்கிறது? குருவுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கார். அப்புறம் குருவுடைய கேந்திரத்தில் தான் சந்திரனும் இத்தனை கிரகங்கள் இருக்கிறாங்க. அந்த குரு இருக்கிறதே சந்திரன் வீட்டில் தான். அதனால் அந்த கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறாங்க, அல்லது கணவன் மனைவிக்குள்ளே வேறு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கு அதை சரிப்படுத்த முற்படலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்கு அடிபணிந்து அப்படின்னு சொல்கிறத விட முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து பிறர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. அது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் அறிவுபூர்வமான செயல்பாட்டின் மூலமாக வெற்றி பெற முடியும்.
ரிஷபராசி என்பர்களே, ரொம்ப காலமாக கடனுக்காக முயற்சி பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து கடன் வந்து கொடுக்கப்படலை. கல்வி கடனுக்காக முயற்சிக்கிறீங்க, அல்லது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் லோனுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு கிடைக்கல. இன்றைக்கு போய் நீங்கள் அதற்கான முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கு அதற்கான ஒரு விண்ணப்ப படிவத்தை நீங்கள் எழுதுங்க. அதற்கு என்ன தேவையோ அதெல்லாம் இன்றைய நாளில் சேகரிங்க. ஏதாவது ஒன்று செய்யுங்க. கடன் வாங்க, கடன் வேணும்னு சொன்னால் அதை பெறுவதற்காக கட்டாயம் அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். எதற்காக கடன் வாங்குறீங்களோ அதை மிகச் சிறப்பாக செய்து அந்த கடனெல்லாம் சர்வ சாதாரணமாக அடைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வருவீங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை அடைய முடியும். பெரியவர்களுடைய சொல் பேச்சு கேளுங்க. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க போகிறீங்க. வேலை நிறைய இருந்தால் கூட அதை வந்து சந்தோஷமாக செய்ய போகிறீங்க, உற்சாகமாக செய்ய போகிறீங்க. வேலையை வேலையாகவே நினைக்காம விளையாட்டாக நினைக்க போகிறீங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் பிறரை அனுசரித்து போகணும், பிறரை பக்குவமாக டீல் பண்ணணும். முடிந்த அளவிற்கு இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் நீங்கள் ஒன்றை சாதிக்கிறீங்களா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களான்றது முடிவாகும். மிதுனராசி அன்பர்களே, பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. புத்திர பெயர் சம்பந்தமான தோஷம், தடை, தாமதம், பிரச்சனை இருந்தால் அதற்கு என்ன தீர்வுன்றதை இன்றைய நாளில் சிந்தித்து பார்க்கலாம். இது போல் குறிப்பிட்ட நாட்களை நம்ம சொல்லுவோம். அப்போது அந்த நாளில் நீங்கள் கேட்குறீங்கன்னா அது உங்களுக்கானதுன்னு எடுத்துக்காங்க. அந்த நாளில் கேட்கணும். இப்போ நம்ம முழுக்க நீங்கள் இந்த ராசி பலனை உட்காந்து பார்த்துட்டு இருந்தால் கூட அந்த டைமில் ஒரு ஃபோன் வரும், டக்குன்னு ஏதோ ஒரு காலிங் பெல் அடிக்கும், யாரோ வருவாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், போகும், ஒன்று வரும். சில நாள் உங்களால் கேட்க முடியாது. ஆனால் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். யார் யாருக்கு அந்த புத்திர பேர் சம்பந்தமாக தடை இருக்கிறதோ அவங்க. அப்படி கேட்கும்போது நீங்கள் நீங்கள் வந்து மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட போய் சொல்கிறீங்க, இது போல் வந்து புத்திர பேர் கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கு நம்ம கோயில் குளங்களுக்கு போகிறத பற்றி சிந்திக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க உடனே சரின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் இன்னமும் அதை ஒரு சகுனமாக எடுத்துக்காங்க. அப்படி புத்திரப்பேறு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. இதை எதனால் சொல்கிறோம்? ஐந்தாம் பாவத்தில் நாலு கிரகங்கள் இருக்கிறது. அதில் ஒரு நீச்ச கிரகம் இருக்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து குருவுடைய முழு முழுக்க சம்பந்தப்பட்டு தொடர்போடு இருக்கிறது. உங்களுடைய ராசியாதிபதியே போய் அங்கே தான் இருக்கார். அதனால் இந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்யும்போது பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் குடும்ப நபர் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு பணம் கிடைக்க பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப சாதகமான ஒரு காலம், பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து பன்னிரெண்டில் மறைந்து இருக்கும்போது தற்காலிகமாக வந்து ராசியில் இருக்கார். ஜென்ம குரு தானே அது, அதை எப்படி நல்ல பலன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால், ஜென்மகுரு நீச்சமாகிறாரா, ஜென்மகுரு ஆட்சி பெறுகிறாரா, ஜென்மகுரு உச்சம் பெறுகிறாரான்னு வித்தியாசம் இருக்குல்ல. குரு உச்ச பலத்தை அடைகிறார். அப்போ அவர் எந்த வீடுகளுக்கு அதிபதினா ஆறு மற்றும் ஒன்பது. அப்போ ஒன்பது பரிபூர்ணமாக நல்லது. ஆறாம் அதிபதி வந்து ராசியில் உச்சம் அடைகிறார்னு சொன்னால் அதுவும் கூட உங்கள் உங்களுடைய பிரச்சனை எதுன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தும், கொண்டு வந்து காமிக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுது, ஒரு அறிகுறி தெரிகிறது அப்படின்றதுனால அதனுடைய கடைசி நேரத்தில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் முன்கூட்டியே தெரிந்து அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். நல்ல வாய்ப்பாக இந்த காலம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். நிதானமாக இருக்கணும், ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு இருக்கும்போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புது நபர்களை சந்திக்கிறது, புது இடங்களுக்கு போகிறது, புது பொருட்கள் வாங்குறது அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய திறமைக்கான வாய்ப்பு கிடைக்க பெற போகிறீங்க. நான் ஒரு கலைத்துறையில் இருக்கிறேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, கிடைக்கும். விளையாட்டுத்துறையில், அரசியலில் இப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது ஒன்றை வந்து ரொம்ப காலமாக செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதில் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி மூன்றாம் இடத்துல போய் நீச்சம் பெற்று இருக்கும்போது அந்த மூன்றாம் இடத்திற்கு நல்ல கிரகங்களுடைய தொடர்பெல்லாம் கிடைக்கும்போது, குரு சந்திரனுடைய தொடர்பெல்லாம் கிடைக்கும்போது மனசில் என்ன நினச்சி ஒன்றை செஞ்சீங்களோ அது நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை பயன்படுத்தி கொள்ளணும். பிறரை வந்து யூஸ் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட என்ன திறமை என்ன அனுபவம் இருக்கோ அதை கொண்டு ஆதாயம் அடையும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துடலாம். அப்படியாக நீங்கள் பிளான் பண்ணுறது நல்லது. பிறர் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது பலவீனமாக போகும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சுகவாசியாக இருக்க போகிறீங்க, நல்ல செய்தி வந்து உங்களுக்கு சேரப்போகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெற முடியும். பிள்ளைகள் சம்பந்தமாக நல்ல முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும், அவருடைய கல்வி எதிர்காலம் பற்றி. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் குடும்ப நபர்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். குடும்ப நபர்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்றத சிந்திக்கலாம். உங்களால் அவங்க ஏதாவது சஃபர் பண்ணியிருக்காங்க, ஏதாவது நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு இன்டென்ஷனோட மோட்டிவோ அப்படி நான் பேசலை, அப்படி நடந்துக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி உங்களுடைய குடும்ப நபர்களோடு நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜோவியலாக சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியும். பெரும்பாலானவர்கள் இந்த காலத்தில் என்ன பண்ணுறோன்னா, நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். வீக்கெண்டுன்னு சொன்னால் வாரம் முழுக்க கஷ்டப்பட்டால் கூட அந்த ஃப்ரெண்ட்ஸோட போய் சுற்றிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இருப்போம். ஆனால் அந்த குடும்ப நபர்களும் கூட நமக்கு ஃப்ரெண்டு தான், அவங்களுக்கும் நம்முடைய அருகாமை தேவைப்படுகிறது அப்படின்றதெல்லாம் இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும்.
உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை அடையலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் வந்து மனநிறைவு, திருப்தி, சந்தோஷம் அடையும்படியான நல்ல விஷயங்கள் இன்றைக்கு நடக்கப் போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் வேகத்தை மட்டும் குறைச்சிக்கங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அதை வந்து நிதானமாக பண்ணால் அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ஒரு வியாபாரம் ஆரம்பித்து தோல்வி அடைந்தவங்க, வேலை போனவங்க, அதுபோல் வந்து படிப்பில் தடைப்பட்டவங்க, இவங்கெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு பலனை அடையப் போகிறீர்கள். ராசியாதிபதி நீச்சம் அடைகிறாரு, பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த பன்னிரெண்டாம் அதிபதி பாக்யாதிபதி புதன் ராசியில் இருந்து அந்த சுக்கிரனுக்கு ஒரு நீச்ச பங்கத்தை தரக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது இல்லையா? அதனால் பிரச்சனை ஆயிடுச்சு, கைவிட்டு ஒரு விஷயம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் சரிப்படுத்த உங்களால் முடியும். நோயுற்றவர்களும் கூட ஆரோக்கியம் பெற முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலை தொடங்கினீர்களோ அதில் வெற்றி பெறப் போகிறீர்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அதனால் பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு தேவை. நற்காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளணும். விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நிறைய வரவையும் நிறைய செலவையும் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒரு சில பேருக்கு வரவு இல்லாமல் கூட செலவு ஏற்படும், ஆனால் அது நல்ல செலவாக இருக்கும். ஃபஸ்ட்டு செலவு பெற்றோர் சம்பந்தமாக இருக்கும். பெற்றோர் சம்பந்தமான உடனே நமக்கு பயம் வந்துடும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுமே. அப்படி தான் வரணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு கோயில் குளங்களுக்கு போகணுன்ற ஆசை இருக்கும், அதை நிறைவேற்றி வைக்கிறது, அல்லது அவங்களுக்கு இந்த ஒரு சாதனங்கள் கருவிகள்லாம் இருந்தால் அவங்க இன்னும் நல்லா இருப்பாங்கன்னு நமக்கு தோணுச்சுன்னா அதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். இப்போ ஒரு வயதானவர் வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக ஒரு சேர் வேணும், ஒரு ரெக்லைனர் மாதிரி ஒன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து நல்ல பிராண்டாக ஒன்று வாங்கணுமான்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் நமக்கு ஒரு ஃபோன் வேணும்னா உடனே ஐஃபோன் வாங்குவோம். அதுபோல் இன்றைய நாளில் அந்த பெரியவங்களுக்கு ஏதாவது உங்களால் செய்ய முடியும். அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தையும் அவங்க அதை யூஸ் பண்ணும்போது ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால கோயிலுக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, தர்ம காரியத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. என்ன சாதகமாக உங்களுக்கு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு மனை இருக்கணும், வீடு இருக்கணும் அப்படின்ற கனவெல்லாம் காணலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான நல்ல பலனை இன்றைய நாளில் அடைய போகிறீங்க. பிரயாணங்கள் பண்ணுறது, வெளியூர் போகிறது, இதை பற்றிலாம் திட்டமிடலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய துணை வந்து உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமான நபர்களுடைய அருகாமை, அவர்களுடைய நட்பு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. நல்ல வரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு உங்களுக்கு நிறைய வேலை மேலே வேலை வந்துட்டே இருந்தால் கூட செய்யுங்க, நிறைய லாபம் வந்து சேர்ந்துடும். இப்போ உதாரணமாக சந்திரன் இப்போ பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ ஏதாவது ஒரு வகையில் லாபம் வரணும். இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அப்புறம் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருவார், செலவு செஞ்சே ஆகணும். வரவு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், நம்ம பயன்படுத்திக்கிட்டால் வரும், இல்லைன்னா வராமல் நிற்கும். செலவு அப்படி கிடையாது, நம்ம வேண்டான்னாலும் வந்து தான் சேரும். இப்படித்தான் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும். நல்ல விஷயங்களை நோக்கி நாம் போக வேண்டியதாக இருக்கும், கெட்ட விஷயங்கள் அது நம்மை நோக்கி வரும். அதுதான் கலியுகம்ன்றது. அதனால் இன்றைய நாளை வந்து நீங்கள் வரவுக்காக பயன்படுத்தி கொண்டால் அடுத்து வரக்கூடிய செலவுகளை கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக உங்களால் பண்ண முடியும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் போட்டி போட்டு ஜெயிக்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அறிவுபூர்வமாக திட்டமிட்டு சிறப்பாக செயல்படும் போது நல்ல லாபம் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கடமைகளை உங்களால் நிறைவேற்றுவதற்கான வழி, வாய்ப்பு, சக்தி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கடமைகள் குடும்பத்தில் இருக்கும், அலுவலகத்தில் இருக்கும், வியாபார ஸ்தலத்தில் இருக்கும், ஆன்மீகம் சார்ந்து இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கடமைகள் இருக்கிறது. அதில் எதை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்றைக்கு செய்ய முடியும். எதை செய்ய ஆரம்பித்து செய்ய முடியாமல் நிற்கிறதோ அதை தொடர முடியும். இப்படிப்பட்ட கடமையெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும். நிறைய பொறுப்புகள் வந்து சேர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு நல்லதுக்காக தான். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைய நாளில் அடைய போகிறீங்க. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மன நிறைவு சந்தோஷத்தோடு காணப்படுவீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்ளணும், உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும். சுச்சுவேஷனை மிகச்சரியாக யாரால் வந்து ஹேண்டில் பண்ண முடியுமோ அவங்க தான் வந்து ஒரு வெற்றியாளராக திகழ்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இன்றைய நாளை நீங்கள் நினைவில் கொண்டிருக்கணும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் உயர்கல்வி சம்பந்தமாக நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, நம்ம ஊர்லேயே படிக்கலாமா வெளியூரில் படிக்கலாமா, எந்த கோர்ஸ் எடுத்து நம்ம படிக்கலாம், இது நமக்கு பிடிச்சதுன்னு இருக்குது, நமக்கு நல்லா வருதுன்னு இருக்குது, அதை படிக்கிறதா, எதுக்கு ஸ்கோப் இருக்கோ, எதை படித்தா வேலை முன்னேற்றம் அதெல்லாம் கிடைக்குமோ அதை படிக்கிறது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்க முடியும். கல்வி பயிலக்கூடிய யோகம் இருக்கிறது. எதிர்காலத்தில் பட்டம் வாங்கக்கூடிய நிலையை இப்போ நீங்கள் தொடங்க போகிறீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை சிந்திக்கணும். சதய நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. குடும்ப நபர்கள் அல்லது உடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பணத்தட்டுப்பாடு அல்லது பணத்தினால ஒரு பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் எழுந்துக்கும் போது நினைக்கிறீங்கன்னா அதை படுக்கும்போது முடிச்சிருப்பீங்க.
மீனராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்று இரவு பத்து மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. எட்டில் சந்திரனும் சேர்ந்து மொத்தம் நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம். அதற்கு குருவுடைய தொடர்பு வந்துடுறதுனால இன்றைய நாளின் சந்திராஷ்டமத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு குருவுடைய தன்மை வந்துடணும். அப்போ குரு யாருன்னு கேட்டால் ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி. அப்போ முழுக்க முழுக்க நீங்கள் கடமையே கண்ணாக இருக்கணும். உங்களை வேலைக்காக உங்களை அப்படியே அர்ப்பணிச்சிடணும். தியாக உணர்வோடு நீங்கள் இருக்கணும். அப்போ உங்களுக்கு சந்திராஷ்டம பாதிப்பு இல்லை. அப்புறம் குரு எங்கே போயிருக்காரு? அஞ்சில். அவர் யார்? புத்திரகாரகன். பிள்ளைகள் சம்பந்தமாக மிக சரியான விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். அப்புறம் குரு ராசிக்கு அதிபதி. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து கொள்ளணும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த குருவுடைய தன்மை வந்துடுதுன்னு சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு தெரிந்தது குறைவு, தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கின்ற விஷயங்கள் இன்றைக்கு தெரிய வரும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.